Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற ஒரு வார்த்தை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையும் காலங்களும் நேரங்களும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பதாக நின்றான். வேதம் இப்படியா சொல்லுகிறது, ஆபிரகாமோ கர்த்தருக்கு முன்பதாக நின்றான். ஏன் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிறான்? சோதோம் கொமோரா பட்டணத்தின் கூக்குரல் தேவ சமூகத்திலே வந்தது. பாவம் பெருகினது. ஜனங்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனிதன் கர்த்தருக்கு முன்பதாக போய் நிற்கிறான். இந்த உலகத்தில் அநேக அழிவுகள், அநேக போராட்டங்கள், அநேக பிரச்சனைகள், அநேக இழப்புகள், அநேக தொல்லைகள், துயரங்கள், பாடுகள், வேதனைகள். இதற்கு மத்தியிலே நீங்களும் நானும் எங்கே போய் நின்று கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் இந்த காலவேளையிலே உரைக்கிறார், ஆபிரகாம் தேவனுக்கு முன்பதாக நின்றான். ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எலியா என்கிற ஒரு தேவனுடைய மனிதன் எப்போதும் தேவனுக்கு முன்பதாக நின்று கொண்டிருந்தான். என்ன ஆயிற்று? சத்துருக்கள், பொல்லாத தீய ஜனங்கள், பொல்லாத பிசாசின் கிரியைகள், நம்ம எதிர்நோக்கி வருகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு எலியா தேவனுக்கு முன்பதாக நின்றான். ஆபிரகாம் தேவனுக்கு முன்பதாக நின்றான். தேவனுக்கு முன்பதாக நிற்கிற மனிதன் அவரோடு எப்போதும் ஜெபிக்கிறவனாக, பேசுகிறவராக காணப்பட வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, நான் செய்வதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? நான் செய்வதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? இந்த பட்டணத்தை அழிவிலிருந்து காப்பாற்றப்படும்படியாய் என் சமூகத்திலே என்னை நோக்கி கூப்பிடுகிற ஆபிரகாமுக்கு நான் செய்ய போகிற காரியத்தை மறைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் நமக்கு புலப்படாமல் இருக்கிறது. இது எப்படி முடியுமோ, இந்த வாழ்க்கை எப்படி நடக்குமோ, பிள்ளைகள் எப்படி இருப்பார்களோ, கணவர் எப்படி இருப்பார்களோ என்ற கலக்கம் நமக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் செய்ய போகிறதை எப்படி ஆபிரகாமுக்கு மறைக்காமல் செய்தேனோ அதுபோல தேவனுக்கு முன்பதாக நிற்கிற நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் செய்கிற காரியத்தை நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவார். தீமைகள், பொல்லாப்புகள் எல்லாம் மாறி போகும். சோதோம் கொமோரா பட்டணத்தின் அழிவு ஆபிரகாம் தேவனுக்கு முன்பதாக நின்ற பொழுது எப்படி அந்த லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தினாரோ அதுபோல கர்த்தருக்கு முன்பதாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களையும் குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துவார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.